அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? உடல் நலத்தை பற்றி தான் இப்போ ஒரு பதிவு போடுறோம். உடல் ஆரோக்கியத்தை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு மிஷினோ ஏதோ வாங்கும்போது வந்து நம்ம அதனுடைய வேலைத்திறன், அதனுடைய கேரண்டி இதெல்லாமே நம்ம பார்க்குறோம், பார்த்து தான் வாங்குகிறோம். அதில் வந்து கவனம் செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மேலே நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். பொதுவாக வந்து நம்ம அந்த விஷயத்தில் நம்ம கவனிக்கிறதே இல்லை. அதாவது நம்ம கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றது, கரெக்டான நேரத்துக்கு தூங்குறது, தூக்கத்துக்கு வந்து எவ்வளோ நேரம் நம்ம ஒதுக்கணுங்கிறது நம்ம முறைப்படுத்தாத காரணத்தினால தான் இன்னைக்கு பெரும் பெரும் பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வியாதிகளுக்கும் காரணங்களை வந்து டாக்டர் சொல்லும்போது இதை சொல்கிறாங்க. நீங்கள் டயத்துக்கு சாப்பிட்றது இல்லை, டயமான முறையில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை, தூக்கம் இல்லை, இதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வியாதிகளுக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அதை கவனமாக பார்க்கணுமோ நம்ம அதை பார்த்து அதுபடி நம்ம வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்க்கணும். அல்லாஹ் தஆலா அதுக்கு அருள் புரிவானாக.